இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். மத்திய எகிப்திய சாம்ராஜ்யம் கிமு 2000 முதல் 1780 வரை. 12ஆம் பரம்பரை ஆட்சி. முதலாம் அமென்ஹெமத் என்ற அரசனால் 12வது பரம்பரை ஆட்சி பலமாக ஸ்தாபிக்கப்பட்டதிலிருந்து எகிப்து நாட்டின் மத்திய எகிப்திய சாம்ராஜ்ய காலம் துவங்கியது. இந்த காலங்களில் சின்ன சின்ன நிலச்சுவான்தார்கள் நாடெங்கும் தோன்றினார்கள். முதலாம் அமென்ஹெமத் அரசின் தீப்ஸ் பட்டணத்தை சேர்ந்தவன். ஆனாலும் எகிப்து நாட்டை வல்லமையாக ஆட்சி செய்ய கீழ் எகிப்து தேசமே சரி என்று நினைத்து மத்திய எகிப்தில் உள்ள மெம்பிஸ் அருகே ஐத்தட் டாவி என்னும் இடத்தில் தனது தலைநகரை ஸ்தாபித்தான். அங்கு தனது பொக்கிஷ சாலையையும் கட்டி எகிப்து முழுவதிலும் உள்ள நோம்கள் யாவும் தனக்கு பகுதி கட்ட வேண்டுமென்று நியமித்தான். நோம்கள் என்றால் நாம் முன்பு பார்த்தபடியே சிறிய இராஜாங்கங்கள். தெற்கே நூபியா முதல் வடக்கே கானான் தேசம் வரை இவன் ஆட்சிக்குள் வந்தது. மண்பாண்டங்கள் இந்த பகுதி ராஜாக்களை சபித்து எழுதி உடைக்கப்பட்ட சான்றுகள் கிடைத்துள்ளது. இந்த துண்டு ஓடுகளில் சில சேம் வம்சத்து அரச குமாரர்களின் பெயர்களும் அவர்கள் ஆண்ட இடங்களும் கூட காணப்படுகின்றன. மத சடங்காச்சாரங்கள் யாவும் இவர்கள் காலத்தில் ஒழுங்குபடுத்தப்பட்டது. சிறிய தெய்வங்கள் யாவும் ரா என்ற கடவுளுக்கு அடியில் கொண்டு வரப்பட்டன. பாதாள தெய்வமாகிய ஒசைரிஸின் பாடுகள், மரணம், உயிர்த்தெழுதல் ஆகிய கற்பனை கதைகள் வழிபாட்டு முறைகளில் சேர்க்கப்பட்டன. பிரமிடுகளில் எழுதப்பட்ட சடங்காச்சாரங்கள் யாவும் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டன. மூன்றாவது சோசாட்ரீஸ் என்னும் அரசன் காலத்தில் தெற்கே நூபியா முதல் வடக்கே சீகேம் வரை எகிப்தின் ஆட்சிக்குள் வந்தது. இவன் காலத்தில் நிலச்சுவான்தார்களின் வலிமை குன்றி பார்வோனின் வல்லமை பெருகிற்று. நிலச்சுவான்தார்களின் இடத்தில் அரசின் தலைவர்கள் நியமிக்கப்பட்டார்கள். இவர்கள் உயர்குல ஆசாரிய குடும்பங்களிலிருந்து எடுக்கப்பட்டார்கள். இதனால் எகிப்து முழுவதுமே ஒரு நிலையான ஆட்சி இடம்பெற்றது.
இந்த பார்வோன்களின் காலத்தில் விவசாயம் தழைத்தது, இலக்கியம் மற்றும் கலைகள் தழைத்தன. சீனாய் தேசத்தின் சுரங்கங்களில் தாது பொருட்கள் வெட்டியெடுக்கப்பட்டு எகிப்தில் அதிகமாய் உபயோகப்படுத்தப்பட்டது. எகிப்திற்கும் பக்கத்து கிழக்கு நாடுகளும் இடையே வணிக தொடர்பு வளர்ந்து ஓங்கியது. ஆசியாவில் இருந்து வரும் மக்கள் கூட்டங்களை பற்றி எகிப்தின் ராஜாக்கள் மிகவும் கவனமாக இருந்தனர். இந்த காலங்களில்தான் ஆபிரகாமும் தன் குடும்பத்தினரோடு எகிப்திற்கு வந்திருக்க வேண்டும் என்று பலர் கருதுகின்றனர். ஆபிரகாமின் காலம் இதைவிட சிறிது முன்னால் உள்ளது என்று கருதுபவர்கள் இது யோசேப்பின் காலமாக இருக்கலாம் என்று எண்ணுகின்றனர். வேதாகமத்தில் இந்த முற்பிதாக்களை பற்றி கூறும் இடங்களில் எகிப்தை ஆண்ட அரசர்களின் பெயர்களை குறிப்பிடவில்லை. மேலும் எகிப்தில் இதுவரை கண்டு எடுக்கப்பட்டுள்ள எழுத்துக்களில் முற்பிதாக்களாகிய ஆபிராம், ஈசாக், யாக்கோப், யோசேப்பு முதலியவர்களை பற்றி குறிப்பிடப்படவில்லை. ஆதலால் இதில் திட்டவட்டமான முடிவு எதுவும் இதுவரை வேத வல்லுநர்களால் எடுக்க முடியவில்லை. ஆபிரகாம் இந்த காலங்களில் எகிப்து வந்திருக்கலாம் என்பதற்கு சாதகமாக சில சான்றுகள் காட்டப்படுகின்றன. 12ஆம் பரம்பரை ஆட்சியை சேர்ந்த வல்லமை பொருந்திய உயரதிகாரியாக இரண்டாம் குனும் ஹொதெப் என்பவனின் கல்லறை பெனிஹாசன் என்னும் இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதில் வரையப்பட்டுள்ள அழகான சுவர் சித்திரங்கள் முற்பிதாக்களின் காலத்தைச் சேர்ந்த 37 சேமின் சந்ததியினர் எகிப்து வந்ததை சித்தரிக்கின்றது. இவர்கள் கோல் என்று சொல்லப்படும் கருப்பு நிற மை கொண்டு வந்திருந்தனர். இது கண்களுக்கு தீட்டும் கண்மை ஆகும். ஆண்கள் அழகான வரியிட்ட ஆடைகள் அணிந்திருந்தனர். ஆண்கள் தாடி உடையவர்களாய் வரியிட்ட இடைக்கச்சையும் கால்களில் பாதரட்சையும் அணிந்திருந்தனர். அவர்களிடம் ஈட்டி, கம்பு, வில் முதலியவை இருந்தன. கடைசியில் சித்தரிக்கப்பட்ட ஒருவன் கிண்ணறம் வாசித்து கொண்டிருந்தான். மேலும் உலோக வேலை செய்யும் சாதனங்களும் கழுதையின் மேல் ஏற்றப்பட்டிருந்தது. இந்த படம் கிமு சுமார் 1900 சேர்ந்தது என்று கணிக்கப்பட்டுள்ளது. ஆபிரகாமும் இவ்வாறே சென்றிருக்கலாம் என்று இது காட்டுகிறது. எகிப்தின் அதிகாரியான சனிக்கே என்பவன் பாலஸ்தீனாவின் தஞ்சம் புகுந்து திரும்ப எகிப்திற்கு வரவழைக்கப்பட்டான் என்று கூறும் ஒரு பாடல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதில் கூறப்பட்டிருப்பது ஆபிரகாமை பற்றி ஆதியாகமம் 12:20 கூறப்பட்டிருப்பதும் ஏறக்குறைய ஒரே கலாச்சார வழக்கங்களை சார்ந்ததாக இருக்கிறது. இந்த சான்று பெனிகாசன் சித்திரங்களும் சேர்ந்து இந்த காலங்களே ஆபிரகாமின் காலம் என்பதை உறுதிப்படுத்துவதாக ஒரு ஆராய்ச்சியாளர்கள் கூட்டம் கருதுகின்றனர். 12ஆம் பரம்பரை ஆட்சியின் பின் வந்த அரசர்களின் காலங்களில் பல அரசியல் குழப்பங்கள் ஏற்பட்டதால் மத்திய எகிப்திய சாம்ராஜ்ய ஆட்சி கிமு 1780 முடிவுற்றது.